இன்று ஜூலை பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து உலகின் முதல் அணுகுண்டு சோதனையை நிகழ்த்தியது அமெரிக்கா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது நிலவில் இறங்கிய முதல் மனிதரான நீல் ஆம்ஸ்ட்ராங் சென்ற அப்போலோ பதினொன்று என்ற செயற்கைக்கோள் பூமியில் இருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது ஈராக்கின் அதிபராக பதவியேற்றார் சதாம் ஹுசேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொண்ட முதல் இந்திய பிரதமரானார். இரண்டாயிரத்து நான்கு கும்பகோணம் சரஸ்வதி வித்யாலயம் பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் தொன்னூறு குழந்தைகள் எரிந்து சாம்பலான பரிதாபம் நிகழ்ந்தது இன்று.